பிரியமானவர்களே, இயேசு சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் எங்கும் கிடைக்காத சமாதானம், எங்கும் விலை கொடுத்தாலும் கிடைக்காத சமாதானம் இயேசுவிடத்தில் உண்டு. நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீகா ஐந்து ஐந்திலே இவரே சமாதான காரணர். பிரியமானவர்களே, இன்றைக்கு மனிதன் சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறான். எங்க நிம்மதி? சினிமா தியேட்டர்ல போனா நிம்மதி கிடைக்குமா? போதை பொருட்களை உட்கொண்டால் நிம்மதி கிடைக்குமா? நல்ல சிரிச்சு பேசுகிற கூட்டத்தோடு ஐக்கியமா இருந்தா நிம்மதி கிடைக்குமா என்றெல்லாம் நிம்மதியை, சமாதானத்தை மனிதன் தேடி போகிறான். மலைகளிலே போய் உட்காருகிறான், குகைகளிலே உட்காருகிறான். எங்கே நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி நிம்மதிக்கு, சமாதானத்துக்கு மனிதன் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நானே சமாதான காரணர். இந்த உலகத்தில் எங்கும் கிடைக்காத சமாதானம், எங்கும் விலை கொடுத்தாலும் கிடைக்காத சமாதானம் இயேசுவிடத்தில் உண்டு. நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீங்கள் எதிர்பார்க்கும் சமாதானம் இயேசு தருகிறார். அவர் சொல்றார், நானே சமாதான காரணர். ஆகவே எங்கேயும் போக வேண்டாம், இருக்கிற இடத்திலே இயேசுவே என்று கூப்பிடுங்க. இந்த நொடி சமாதானம், நிம்மதி இறங்கி வருகிறது. பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.